ரொம்பவே ஆபத்தான ஐந்து சிவன் மலைகளை பத்தி சொல்றேன். இந்த மலையில நீங்க ஏறணும்னா உங்க உயிரை பணைய வச்சு தான் ஏறணும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா தலைமலை செஞ்சிவீராய மலை. இது வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு அடி உயர மலையா இருக்கு. இது ரொம்பவே செங்குத்தான மலையா இருக்கும். ஏறுறதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கும். இந்த மலைக்கு கீழேயே ஸ்டார்டிங்ல ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். அந்த ஆஞ்சநேயர் கோயில் தாண்டி தான் இந்த மலை நீங்க ஏற ஆரம்பிக்கணும். ரொம்பவே கஷ்டமான ஒரு மலையேற்றம். நாலாவது இடத்துல பர்வத மலை. தமிழ்நாட்டிலேயே அதிக பேர் ட்ரெக்கிங் போற ஒரு மலைனா இந்த மலை தான். அதிக ஆபத்து உள்ள மலையும் இந்த மலை தான். அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் இந்த மலையேற்றம் ஏறுவாங்க. கிட்டத்தட்ட நாலாயிரம் அடி உயரத்துல இந்த மலை அமைஞ்சிருக்கு. இந்த மலையில தான் மல்லிகார்ஜுனா கோவிலும் இருக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா சதுரகிரி மலை. உலக புகழ்பெற்ற இந்த சதுரகிரி மலை சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மலை. இந்த இடத்துல தான் சிவன் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காருன்னு எல்லாரும் நம்புறாங்க. அதிக சிவன் பக்தர்கள் ஏறக்கூடிய சிவன் மலையும் இந்த மலை தான். நாலு மலைகளை கடந்து போகணும். இந்த மலை வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு அடி உயரத்துல இருக்கு. அழுக்குப்பாறை, சங்கிலிப்பாறைன்னு சொல்லிட்டு இங்க வந்து நாலு மலைகள் இருக்கு. ரெண்டாவது இடத்துல வெள்ளியங்கிரி மலை. இதுதான் சிவனோட மலையாகவும் சிவன் இன்னமும் இங்க வாழ்ந்துட்டு இருக்காருன்னு நம்பப்படுது. இது கிட்டத்தட்ட ஏழு மலைகளை கடந்து போனாதான் நீங்க அங்க இருக்கிற சிவனையை பார்க்க முடியும். அது சாதாரண விஷயமே கிடையாது. ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த மலை நீங்க ஏறி போக வேண்டியது இருக்கும். ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து பொதிகை மலை. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு மலையேற்றம்னா இந்த பொதிகை மலை தான். இந்த பொதிகை மலை உச்சியில அகத்தியரோட ஒரு சிலை இருக்கும். அந்த சிலையை பார்க்கறதுக்காக சிவன் பக்தர்கள் ஏகப்பட்ட பேர் இந்த மலை ஏறி போறாங்க. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கஷ்டமான மலையேற்றம்னா அது இந்த பொதிகை மலை மலையேற்றம் தான்.